திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே முப்பத்தி ஆறாவது திருப்பதிகம் திருப்பாண்டிப் பதிகம். இந்த பாண்டி பதிகம்னு என்ன, இந்த பதிகங்க பாடல்கள் தோறும் பாண்டியன், மதுரையர் மன்னன், தென்னன், தென்னவன், மீனவன் என்று பாண்டியனை குறித்து வரக்கூடிய ஒவ்வொரு பாடலும் அமைந்திருக்கிறார். பாண்டி திருப்பதிகம் என்று பெயரிட்டிருக்காங்க, தலைப்பு கொடுத்துருக்காங்க. என்ன பெருமானுடைய பதிகம் ரொம்ப அற்புதமான பதிகம். திருச்சிற்றம்பலம். பருவரை மங்கைதன் பங்கரை, பருவரைனா பெரிய மலை, அது எது இமயமலை, இமவான் மகள், அதான் பர்வதவர்த்தியை பாகன், உமையோர் பாகன். பாண்டியர்க்கு ஆர் அமுதமுமாய் ஒருவரை, பாண்டியனுடைய பல காலமாக நம்ம கால் மாற்றி ஆடின அந்த நடன காட்சி கொடுத்தது, பரகதி கொடுத்தது. அவர் உடலோடு போய் பார்க்கணுங்கிறார் பாண்டியன். ம் கூட்டு போப்பா அவரை. அந்த மாதிரி பரகதி கொடுத்தது. அதே மாதிரி இங்கே குதிரையா சேவகனாக வந்து மாணிக்கவாசக பெருமானுக்காக மன்னரிடத்திலே பெருமான் ஆடுற குதிரை பாடுற குதிரை எல்லாம் காட்டி யாருக்காக மடியேந்திராரு? மாணிக்கவாசக பெருமானுக்காக. இப்படியெல்லாம் பாண்டியனுக்கு அருள் செய்தார் அல்லவா? அப்படிப்பட்ட பெருமான் பாண்டியருக்கு ஆரமுதாம், கிடைப்பதற்கரிய ஆரமுதமாக வந்து அருள் செய்த ஒருவன் என்னும் ஒருவன் சிவபெருமான். ஒன்றும் இல்லாதவரை, என்ன அவருக்கு ஒன்றுமே இல்லைன்னா அவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு நிறம் இருக்கா, குணம் இருக்கா, வடிவம் இருக்கா, எதுவுமே இல்லாத அவருக்கு பற்று இருக்கா? அதான் ஒன்றும் இல்லாத. ஏன்னா எல்லாம் உடையவர் அவர், ஆனால் எல்லாம் நிறைந்தவர் அவர், எல்லா நிறமும் அவர், எல்லா குணமும் அவர், எல்லா வடிவமும் அவர், எல்லா உறவும் எல்லாருக்கும் உறவும் அவர். வேண்டுமையர் வேண்டுவர் வேண்டுமை இலான், வேண்டாதவன் வேண்டுவன் இல்லை அவருக்கு. அதனால் ஒன்றுமில்லாதவரை கழல் போது, கழல் போதுன்னா திருவடி தாமரை, போதுன்னா மலர், அந்த திருவடி தாமரை மலரை இறைஞ்சி வணங்கி தெரிவர நின்று உருக்கி பரிமேறு கொண்ட சேவகனார். அப்படியே ஆனந்தம், அவர் வணங்குனதுனால வரக்கூடியது தெளிவும், அதை மனதை உருக்கி பேரானந்தத்திலே ஆனந்த நீர் பெருகும்படியாக உரு உருக்கக்கூடிய பரிமேறு கொண்ட சேவகனார். இந்த குதிரை மேலே வருவார், பரிமேல் அழகர் இவர் தான். நிறைய புராணங்களை எல்லாத்தையும் அப்படியே மாற்றிட்டாங்க. எல்லாம் மதுரையில் வந்து பரிமேல் அழகராக வந்தது சொக்கநாத பெருமான் தான். அதில் மாற்று கருத்தே இல்லை.
சேவகனார்னா வீரன், இதுக்கு மாயப்படை மாறாது, நம்மை காத்தான். ஒருவரை அன்றி அவன் ஒருவனை தவிர உருவு அறியாது எந்தன் உள்ளமதே. அவன் எங்கே பார்த்தாலும் சிவம் ஒன்று தான் எனக்கு கண்ணுக்கு தெரியுது, அங்கு இல்லாதபடி எங்கும் சிவம் தான், எல்லாம் சிவனன் நின்றாய் போற்றி. வேற ஒருத்தர் நான் அவரை போல இருப்பார், சிவனோட தெய்வம் தேடினும் இல்லை, அதனால் வேற ஒன் ஒருவர் இருக்கிறதாவே எனக்கு தெரியாதப்பா. அந்த உருவம் எல்லாமே சிவம் தான், வேறு உருவே எனக்கு அறியாது. இந்த மாதிரி இப்படி இப்படி வேற ஒருத்தர் இருக்காருன்னு நான் சிந்திக்க கூட இல்லை, எல்லாமே சிவமாக தான் தெரியும். அப்படிப்பட்ட உள்ளம் எந்தன் உள்ளம் அதே, அப்படி இருக்கக்கூடிய நிலையை கொடுத்தார் எனக்கு. ரெண்டாவது பாடல். சதிரை மறந்து அரிமால் கொள்வார் சார்ந்தார் சாற்றி சொன்னோம். சதிர்னா சாமர்த்தியம், சதிர் நான் தான் பெருசு, அது தன்முனைப்போடு இருக்கிறது. அதை விட்டுட்டு அரிமால், மால்னா மயக்கான அரிமால்ங்கிறது ஞானப்பித்து கொள்வார்களுக்கு சார்ந்தவர் சாற்றி சொன்னோம். அவங்க எல்லாருமே சிவபெருமானுடைய சிவஞானத்தை பெறுவர், சிவன பெருமானை அடைவார். இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தன்முனைப்பு நீங்களால் சிவபெருமான் அதை தூக்கி குப்பையில் போட்டுட்டு தன்னறிவில் இயங்கிறதல்ல இறைவனுடைய பேரருள். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவன் அருளால் தான் அவன் அடைய முடியும். இந்த உண்மையை உணர்ந்துக்கிட்டு பக்தி செய்து முக்தி பெறுங்கள். கரித கதிரை மறைத்தன்ன சோதி. கதிர்னா சூரியன், சூரியனையே மறைக்கக்கூடிய ஜோதி. இப்போ உதாரணத்துக்கு ஒரு டார்ச் லைட் எடுத்து போய் சூரியனை காட்டினா அதாவது அந்த ஒளி உள்ளே புகுமானா புகாது. அப்போ சூரியன் வந்து ஒளி புகாத வண்ணம் இருக்கிறது அப்படின்னா எவ்வளோ பெரிய பேர் ஒளி பாருங்க. அப்போ சூரியனுக்கே ஒளி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சோதி. சூரியனே உள்ளே போக முடியாது, அதை மறைத்தன்ன ஜோதி. அதுக்கு முன்னால் இது தோன்றவே தோன்றாதுன்னா அப்படி எப்படிப்பட்ட ஜோதி பாருங்க. இப்போ ஒரு உத்து ஒரு பெரிய ஒளியை பார்த்துட்டு இன்னொரு ஒளியை பார்த்தோம்னா அந்த ஒளி சின்னதாக இருந்ததுன்னா அது கண்ணுக்கே தெரியாது. இது ஒளி இருந்தால் கூட தெரியாது. அது மாதிரி சூரியனே ஒளி இல்லாமல் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பெருமான் அருட்பெருஞ்சோதி ஒளிவளர் விளக்கு. கழுக்கடை கைப்பிடித்து, இந்த கழுக்கடைங்கிறதுக்கு குத்துற வேலுன்னு ஒரு பொருள் இருக்குது. இன்னொன்று கழுனா முள், முள்ளை முனையில் கட்டிட்டு இந்த குதிரை சேவரங்கள் விடுவாங்க இல்லையா கொம்பு வச்சுக்கிட்டு, அதுவும் ஒரு பொருள். கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து, குதிரை மேலே வராரு சாமி. அது என்ன குதிரையில் வராருன்னா வேகமாக வராரு, நமக்கு அருள் பொருட்டுன்றது அந்த இடத்துல குதிரை வருது. குதிரை வேகமாக ஓடும். அது மாதிரி நமக்கு வேகமாக வந்து நமக்கு அருள் சொல்றதுக்காக குதிரை மேலே வர்றாரு.
குதிரை மேல் வந்து கூடிடு மேல் சூ குடிகேடு கண்டீர் அப்படின்னு சொல்கிறேன். என்னென்னா அப்படியே நம்ம மேலே மேலே கூடி கூடி வந்து வளர்பிறை போல் நமக்கு பிறவி வந்துக்கிட்டே இருக்கு. அது குடிகேடுன்னா அந்த பிறவியினுடைய காரணமான வினையை நீக்கி விடுவார். குடிகேடு குடிகேடு அப்படின்னு சொன்னால் மேலும் மேலும் பிறப்பை நீக்கக்கூடியவராக இருப்பார். அது வேகமாக வந்து அருள் செய்வார். கண்டீர் பாருங்க, அது என்ன மறுபிறப்பு வராது, அவ்வாறு செய்து விடுவார். மதுரையர் மன்னன் மறுபிறப்பு ஓட மறித்திடுமே. மறுபிறப்பே வராத அளவுக்கு அந்த கொம்பு வச்சுட்டு வராரு பாருங்க, ஒரே அடி அடித்து அந்த வினையை நீக்கிடுவார். உன் இடத்துல இருந்து நீ மறுபிறப்பு வராமல் அதை மறித்து விடுவார். அதை ஒரே புடை போட்டு வெட்டி தள்ளிடுவார் அவங்ககிட்ட இந்த வினையை. மூணாவது பாட்டு. நீர் இன்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர். நீங்கள் ரொம்ப பேரின்ப நீரிலே அந்த வெள்ளத்தில் நீந்தி குளிக்கணுமா? அந்த நெஞ்சம் உங்க இருக்கா? நான் பேசுறதை கேளுங்க அப்படி சொல்கிறார் மாணிக்கவாசக பெருமான். பாரின்ப வெள்ளம் கொள பரிமேற் கொண்ட பாண்டியனார். அப்படி இந்த உலகம் பாருன்னா உலகம், அந்த உலகம் முழுவதும் இன்ப வெள்ளத்திலே அப்படியே மூழ்கடிக்கிற மாதிரி வரக்கூடிய ஆனந்த வெள்ளம் கொடுக்கக்கூடிய குதிரை மேலே வரக்கூடிய பெருமான் பாண்டியன். ஓர் இன்ப வெள்ளத்து உரு கொண்டு அப்படியே அவன் பார்த்தும் போதே ஒரே ஆனந்தமாக இருக்கும் சிவபெருமான். அப்படி ஒரு திருவடி வடிவு கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார். செந்தழல் புரை திரு மேனி காட்டி திருப்பெருந்துறை உரை கோயில் காட்டி அப்படியே ஆட்கொண்டாரை ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்த அப்படியே உள்ளத்தையெல்லாம் எடுத்துக்கொண்ட உள்ளம் கவர் கள்வன். பேரின்ப வெள்ளத்துள் பெய் கடலே சென்று பேணுமினே. நல்லா இறுக பற்றிக்கோங்க. ஏன்னா பேரின்பத்தில் செலுத்தக்கூடிய அவனுடைய திருவடி அதை நம்ம கட்டியாக பிடிச்சி பேரின்பம் வெள்ளத்தில் கொடுக்கக்கூடிய அழுத்தக்கூடிய அந்த திருவடியை பற்றுங்கள். நாலாவது பாட்டு. செரியும் பிறவிக்கு நல்லவர் செல்லல் மின். அப்பா நான் ஒன்று சொல்கிறேன், சிவபெருமான் இப்போ புறப்பட்டு வராரு. யாரெல்லாம் பிறவி வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க எதிரில் போகாதீங்க. ஏன்னா அவர் இப்போ வர்ற நேரம் என்ன நேரம்னா தென்னன் நல்நாட்டு இறைவன். தென்னன்னா பாண்டியன், பாண்டி நாட்டு அப்படி ஒரு பாண்டியன் தென்னன் பெருமான் வர்றார் இல்லையா, பாண்டியன் வர்றாராம். வரும்போது எப்படி வர்றாருன்னா கிளறுகின்ற காலம் இக்காலம். அந்த குதிரை மேலே வராராம் தென்னன் தென்னவன். அப்படி வேகமாக வராராம். அப்படி வரும்போது எக்காலத்திலுமா அவர் இப்போ மட்டும் புறப்பட்டு வரலையா, எப்போவுமே போட்டுக்கிட்டே இருக்கார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். அப்போ ரெண்டாவது டக்குன்னு சொல்லிடுறாரு, எப்போதும் இப்போ பிறப்பிட்டார்ப்பா, ஆனால் எப்போதுமே பிறப்பிட்டே இருக்கார் அவர் நமக்காக.
அறிவு ஒன்கதிர் வாள் உரை கழித்து, அந்த உரையிலிருந்து வாளை எடுத்துட்டாரு. அந்த குதிரை சேவகனை வராரு, அவர் என்ன பண்ணுறாரு, ஞான வாள் ஒளி விளக்கு, அந்த இருளை நீக்கக்கூடிய அறியாமை ஆணவத்தை நீக்கக்கூடிய ஞான வாளை எடுத்துட்டு குதிரை மேலே வந்துக்கிட்டு இருக்காரப்பா. அதனால் எல்லாம் ஓடி போயிருங்க, யாரெல்லாம் பிறவி வேணுங்கிறவங்களாம் இங்கே எதிரில் போகாதீங்க, ஓடி போங்க. ஆனந்த மா கடவி எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இருநிலத்தே. அப்படியே மான குதிரை ஆனது ஆனந்த மா கடவி செலுத்திய குதிரையை செலுத்திக்கிட்டு அப்படியே வராராம். பிறப்பை எரிப்பாராம். பிறப்பு மாய பிறப்பை போட்டு வெட்டி தள்ளிடுவாராம். பிறப்பை எரிப்பார் எதிர்ந்தார் புலர். எதிர்த்து வந்தவங்கெல்லாம் மண்ணில் புரளும்படியாக வெட்டி போட்டுரு அப்படின்னு ஆளை வெட்டலாம், வினையை வெட்டுறாரு. இது தெரியாமல் சிவபெருமானாலே ஐயோ நம்மளை வந்து காலி பண்ணிடுவாப்பான்னு சொல்லிட்டு அவருடைய ஃபோட்டோ வைக்க மாட்டேன். என்னங்க சிவலிங்க திருமேனி வச்சு கோயில் மாதிரியே இருக்குதுங்க, எப்படிங்க பூஜை? அப்பா இதெல்லாம் மேலே மேலே பூஜை பண்ணணும்ப்பா. இது நடராஜர் படம், நடராஜர் ஒரு இடத்துக்கு போன நடராஜர் அருமையாக சிற்பம் வச்சுருந்தாங்க வீட்டில். எவனோ ஒருத்தன் சொல்லிட்டாங்கன்னா மருதரை போனால் அது காணும் அவங்க வீட்டில். இது மாதிரி இருக்கக்கூடாது நம்ம. டேய் இப்போ வேலையை பார்த்துக்குன்னு சொல்லு. சிவபெருமானுக்கு மேலே ஒன்று தெய்வம் உண்டோ, அற்புத தெய்வம் அப்படி சொல்லி நம்ம உரைப்பான். நம்ம முதல்ல நமக்கு நம்பிக்கை வரணும். நமக்கே பயம் இருந்ததுன்னா முடியாது. அது எப்படி சிவமான கருணையை அன்பு அது எப்படி நம்மளை தண்டிக்கும்? நம்ம வினையை தான் வெட்டி போடணும், நம்மளே இல்லை. அதனால் நினைந்துருகும் அடியாரை நைய வைப்பார், நில்லாமே தீவினைகள் நீங்கச் செய்வார். அப்படி எப்படி காப்பாற்றிருக்கார் பாருங்க அப்பர் பெருமான். எல்லாம் எல்லாம் பாருங்க, அடியார்களை யாராவது தன்கடன் அடியேனையும் தாங்குதல் விடுவார நம்மப்பா அருள்புரியா நிற்கும் திருமூலர் சொல்கிறார்ல. அல்ல நம்முடைய வினையை மாய்ப்பார், மாய பிறப்பறுக்கும் மன்னன், மாய பிறப்பறுக்கும் இப்படிப்பட்ட பெருமான். இந்த பாட்டு அருமையான பாட்டு. அஞ்சாவது பாட்டு இன்று நிறைவு செய்வோம். காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின். பாருங்க, நான் இப்போ என்னங்க வயசாயிடுச்சு, ஏங்க வயசான காலத்தில் போக வேண்டியதெல்லாம் கோயில் குளம்னு ஏங்க இப்போ போய்கிட்டு இருக்கீங்க? இப்பெல்லாம் ஒரு முப்பது வயதிலேயே மன்னிக்கணும், முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுலேயே திருக்கோயில்கள் பாடல் பெற்ற திருத்தலம் ஜோதிலிங்கம் எங்கெங்கே ஒரு தேடி சென்று திருந்தடி ஏத்துமே, நாடும் நகரும் நட்டிரு கோயிலும் சிவபெருமான் என்று தேடி திரிமின் பாடி படிமின் பணிந்தபின் கூடிய நெஞ்சை கோவிலாய் கொள்வனே. இந்த கூடிய நெஞ்சை நீங்கள் கோவிலாய் எப்போ கொள்ளணும்னு சொன்னால் ஒரு முப்பத்தைந்து வயதிலேயே உட்கார ஆரம்பிச்சிடும்.
தாயுமானராக ஒரு நிமிஷம் திருச்சிராப்பள்ளி காசு வேண்டியதில்லை, அலுப்பு இல்லை, நேரம் எல்லாமே மிச்சம். நேரம் மனசில் போய் அப்படியே தாயுமானரை பார்த்து வரணும். உண்மையாக சொல்கிற மாதிரி நேரில் பார்த்தா கூட இவ்வளோ இன்பம் வராதுங்க. அப்படியே நம்ம உள்குவார் உள்ளத்துறைவார் அப்படியே பார்த்தோன்னா அப்படியே ஆனந்தமாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம உள்ளத்தையே ஒரு கோயிலாக ஆக்கி வச்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த காலம் உண்டாகவே காதல் செய்தோம். இதுதான்டா ஏற்ற காலம், பின்னால் பார்த்துக்கலாம் பின்னால் பார்த்துக்கலான்னா முடியாது. பின்னால் என்ன பார்க்க முடியும்? நோய் நொடி வந்து படுத்த படுக்கையாக தான் கடந்து இன்றைக்கி இருக்கோம், நாளைக்கு இல்லை. அதனால் காலம் உண்டாகவே காலந்தான். கோல்டன் பேர்டு இதுக்கு வந்து ஒரு ஐம்பது நூறு உரை இருக்குங்க. ஐம்பது நூறு உரை சொல்லலாம். அதனால் எந்த காலம் இடத்துக்கு அப்பால், காலத்துக்கு அப்பால், இங்கே பிறவிக்கு அப்பால், இப்பிறவி இதுதான் காலம், இதுதான் மாண்ட பிறவி எடுத்தது மிகப்பெரிய தவம், அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த காலம் உண்டாகவே, இந்த காலங்கிறது பல விதத்தை உணர்த்தக்கூடியது. அதனால் இதுதான் ஏற்ற சமயம். நீங்கள் நாளைக்கு நீங்கள் எல்லாத்தையும் மாற்றிடலாம்னு நினைக்காதீங்க. இதை விட மோசமாக தான் போகுமே ஒழிய இனிமே மேலே வரும்ன்றது சந்தேகமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இடர்பாடுகள் சமுதாயத்தில் அதிகமாகிக்கிட்டே போகுது. பக்திக்கு வந்து இடர்பாடுகள் அதிகமாகிட்டே போகுது. அதனால தான் இந்த பிறப்பு, இந்த நேரம், இந்த நிமிடம், இதை நல்லா பயன்படுத்திக்கணும். அதான் நமக்கு ஒரே ஒரு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம்னா இந்த வாழ்க்கை. அதை வீணாக்கிடக்கூடாது. காதல் செய்து உய்மின், பெருமான் மேலே மிகுந்த காதல், எவ்வளோ முடியுமோ எவ்வளோ முடியும் வேணும்னே காதல் செய்யுங்க. ஒருதலை காதலாக இருந்தாலும் பரவாயில்ல, பின்ன சிக்னலே கிடைக்கலனா கூட பரவாயில்ல, அது பைத்தியக்கார மாதிரி சிவம் எதிர்படும் சத்தியம். காதல் செய்து உய்மின், பழச்சிக்கோங்க, உய்யுங்க. கருதறிய, அந்த கருத்துக்கெல்லாம் அறியவன், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லைப்பா. அவர் குழந்தையாகவும் இருக்கிறாரு, அப்படியா அண்ணாமலையாகவும் இருக்கார், அணி அண்ணாமலையாக இருக்கார். அதுதான் கருத்துக்கு செய்யணும். நம்முடைய கருத்துப்படியெல்லாம் இல்லை, கருத்துக்கெல்லாம் செய்யணும். அப்படி இருக்கிற பெருமானை எப்படி இருக்கணும்னா, ஞாலம் உண்டானோடு, ஞாலம்னா இந்த கண்ணனாக இருக்கும்போது பூமியை சாப்பிட்டுட்டு ஆணு காட்டுறார் யசோதைக்கு, பூமியை உள்ளே காட்டுறார் இல்லையா கண்ணன். அதான் திருமாலும் நான்முகனும் வானவர் இவங்க மூ மூவரும் நன்னறிய நெருங்க முடியலை. ஏன்னா நான் காண்பேன் போது அப்பனை பார்க்க முடியாது. நான் என்னைக்கு நம்ம வந்துட்டோம்னா அன்றைக்கி நம்ம அப்பனை பின்னால் போட்டுடுறோம். முன்னால் இருக்கிற பொருள் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும், பின்னால் இருக்கிறது எப்படி தெரியும் நமக்கு? முன்னவனே முன்னின்றால் முடியாது முழதோ. முன்ன வைக்கணும் அப்பனை. அவர் நம்மளை முன்னால் வைக்கும்போது தற்போதம் வந்துடுச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல டமால் பின்னால் போயிடுறாரு. அப்போ நன்ன அதான் மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல் வினையேன் தன்னை, அந்த வினைகளை ஒரு மறைந்திருத்தல். அது அவன் மறைக்கிறதுல, இவருக்கு அவர் தெரியல. அதை உண்மை.
எங்கள் பாண்டி பிரான் அவர் வந்து நன்னறிய ஆழம் உண்டான், நமக்காக விஷத்தை உண்டார். எங்கள் பாண்டி பிரான், எங்கள் பாண்டி தலைவன், பாண்டி நாட்டு தலைவன் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. ரொம்ப கோல்டன் வேர்ட், இதுதான் தங்க எழுத்துக்கள். எப்படின்னா இவ்வளவுலாம் காண பார்க்கவே முடியாத இருக்காங்க. ஆனால் நான் அடியாருக்கு என்ன பண்ணுறாருன்னா மூல பண்டாரமே எடுத்து வர்றாரு. இவன் என்ன பண்ணுறான், கபாலின்னு சொல்லி அவர் என்னமோ இவங்கிட்ட பிச்சை எடுத்துன்னு வர மாதிரி இவன் நினச்சிக்கிட்டு காசு போடுறான். எவ்வளோ பெரிய சிவ அபராதம் தெரியுமா? தயவு செய்து இனிமேல் நான் அப்பா வரும்போது காசு கபாலி கபாலினா காசு போட்டுறாது, நம்மக்கிட்ட இருக்கிற ஆணவத்தை போடணும். அதனால் அப்பனுக்கு அவர் என்னது எடுத்துட்டு வர்றாருன்னா முக்தி பேரை எடுத்துட்டு வாப்பா வாங்கிக்கோங்கன்னு வர்றாரு. முக்தி பேர், திருவடி பேர் யாருமே கொடுக்க முடியாத பெருஞ்செல்வம் அது, மூல பண்டாரம் அதுதான். அதை எடுத்துகிட்டு வர்றாரு. அதை வாங்கிறதுக்கு முந்துங்க அப்படிங்கிறார். அதாவது அந்த சாப்பாட்டுக்கு நீங்கள் முந்தி போகிற மாதிரி இந்த பேரன் ப மூல பண்டாரமே வழங்கி வராரப்பா குதிரையில் வேகமாக விரைந்து சென்று அதை வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு மாணிக்கவாசகர் நமக்கெல்லாம் அப்படியே வேகத்தை உருவாக்குறார். ரொம்ப வேகமாக நீ இறைவனிடத்தில் முன்னேறணும். உலகியல் வேகம் கெடுத்தாலுமே தவிர பெருமானுடைய வேகத்தை அதிகப்படுத்த வேண்டும். சம்பு மகாதேவ் சிவாய.